இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் எஸ் ஈஸ்வரன் தொடர்புடைய வழக்கில் விசாரணைக்கு இடையூறு விளைவித்த குற்றத்தை பெருஞ்செல்வந்தர் ஒங் பெங் சிங் திங்கட்கிழமை ஒப்புக்கொண்டார். திரு ஈஸ்வரனின் 2022 கத்தார் பயணம் தொடர்பான விசாரணைக்கு இடையூறு விளைவித்ததை ஒங் ஒப்புக்கொண்டார். ஒரு வாரத்திற்கு முன்னர் புதைகுழி ஏற்பட்டதால் சீரமைப்புக்காக மூடப்பட்டிருந்த தஞ்சோங் காத்தோங் சவுத் சாலை திங்கட்கிழமை காலை 5 மணிக்கு முழுமையாக திறக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு வார காலம் மூடப்பட்டிருந்த சாலை போக்குவரத்து மீண்டும் திறக்கப்பட்டதை தொடர்ந்து பேருந்து சேவைகள் 36, 48 ஆகியவை வழக்க நிலைக்கு திரும்பின. ஈஷூனில் சனிக்கிழமை அதிகாலை ஒரு காரும் பேருந்தும் சம்பந்தப்பட்ட விபத்தில் காரில் இருந்த 23 வயது பெண் பயணி மாண்டார். ஈஷூன் அவென்யூ 2, ஈஷூன் சென்ட்ரல் 1 சந்திப்பில் விபத்து நேர்ந்ததாக சிங்கப்பூர் குடிமை தற்காப்பு படை தெரிவித்தது. மின்கார் பகிர்வு நிறுவனமான BlueSG-யின் செயல்பாடுகள் இம்மாதம் 8ஆம் தேதியுடன் முடிவுக்கு வருகின்றன. நிறுவனம் அந்த தகவலை திங்கட்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் முக்கிய ஆலோசகர்களில் ஒருவரான ஸ்டீஃபன் மில்லர் இந்தியா மீது கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு உதவும் விதமாக இந்தியா மாஸ்கோவிடமிருந்து எண்ணெய் வாங்குகிறது, இது ரஷ்யாவுக்கு நிதியுதவியாக உள்ளது என்று மில்லர் குற்றம் சாட்டியுள்ளார். இதுபோன்ற செய்திகளுக்காக தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கி. ஜனார்த்தனன்.